பொய் சில நேரங்களில் பரபரப்பாக இருக்கும், ஆனால் உண்மை மட்டுமே நிதர்சனமாக இருக்கும். என்றைக்குமே உண்மை தான் ஜெயிக்கும். இப்போ book my show best of 2023 அப்படின்னு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான்கு திரைப்படத்தினுடைய படங்களை மட்டும் அவங்க போட்டிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜவான், அது இந்தியா முழுவதும் ரிலீஸ் ஆன படம், கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண படம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஜெயிலருங்க. அதுக்கு அடுத்தது எல்லாம் ஆங்கில திரைப்படங்கள். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஹிந்தி திரைப்படங்கள், ஆங்கில திரைப்படங்களுக்கு நடுவில் ஒரு தமிழ் திரைப்படம் ஜெயிலர் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான வெற்றி. இப்போ நீங்கள் கேட்கலாம், லியோ எங்கே ப்ரோ? லியோ வசூல் பண்ணல ப்ரோ, அது வசூல் பண்ணதாக அவங்க போஸ்டர் போட்டுக்கிட்டாங்க ப்ரோ. வசூல் பண்ணியிருக்கு, மட்டமான வசூல்னா சொல்ல முடியாது. வாரிசு வந்து பெரிய அளவில் வசூல் இல்லை, அது வசூல் பண்ணதாக சொல்லப்பட்டுச்சு. பட் லியோ வசூல் பண்ணிச்சு. ஆனால் இவங்க கொடுத்த பில்டப்புக்கு அந்த படம் 320 கோடியை தான் தொட்டு இருக்குங்கிறது தான் இப்போதைக்கு கிடைக்கிற தகவலாக இருக்குது. எங்கும் முதலிடம், எப்போதும் முதலிடம்னா அது ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தாங்கிறது மீண்டும் ஒரு முறை நிதர்சனமாக தெரிகிறது. பாருங்கள் நண்பர்களே.